ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Taste Daily. Taste the Daily.
கும்பராசி அன்பர்களே, செப்டம்பர் மாதம் எப்படி இருக்க போகிறது? சாதகமாக இருக்க போகிறதா, பாதகமாக ஏதாவது கெடுபலன் நடக்க வாய்ப்பு இருக்கிறதா? டூஸ் என்ன, டோன்ஸ் என்ன, அதிர்ஷ்ட தெய்வ வழிபாடு என்ன, இதெல்லாம் ஒவ்வொன்றாக நம்ம பார்க்க போகிறோம். செப்டம்பர் மாத பலன்கள். முதல்ல மாதக்கோளில் முக்கியமானவர் சூரியன். உங்களுடைய ராசிக்கு ஏழு எட்டாம் இடங்களில் சஞ்சரிக்கிறார். புதன் பூர்வ புண்ணியாதிபதி, அவர் அஷ்டமாதிபதியும் கூட ஏழு மற்றும் எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் சுகபாக்யாதிபதி ஆறு மற்றும் ஏழாம் இடங்களில் சஞ்சரிக்கிறார். செவ்வாய் திருத்திய ஜீவனாதிபதி, அவர் எங்கே இருக்கார்? ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திலையும் அதன் பிறகு பாக்யஸ்தானத்திலையும் சஞ்சரிக்கிறார். இதுதான் இந்த மாதத்தினுடைய மாதக்கோள்களினுடைய நிலை. ஆண்டுக்கோளில் ராசியில் ராகு இருக்கார், ரெண்டில் சனி இருக்கார், அஞ்சில் குரு இருக்கார், ஏழில் கேது இருக்கார், சந்திரன் தினக்கோள். ஒன்பது பேரையும் சொல்லியாச்சு. இதில் இந்த கிரகங்கள் முதல்ல இருக்கிறது, அப்புறம் மாறுறது, இதெல்லாம் வச்சு கணித்த பலன்களில் உங்களுக்கு ஒவ்வொன்றா சொல்லணும்னு சொன்னால், முதல்ல ஆசைப்பட்ட மாதிரி மன வாழ்க்கை அமையக்கூடிய யோகம் இருக்கிறது. கும்பராசிக்கு ஐந்தில் குரு இருக்கார். அவர் வந்து குடும்பாதிபதி, லாபாதிபதி. அப்போ பிடிச்ச மாதிரி நல்ல ஃபேமிலி அமையும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், ஒற்றுமை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஐந்தாம் அதிபதி புதன் ஏழாம் இடத்துல இருக்கார். அப்படி இருக்கும்போது பிடிச்ச மாதிரி வாழ்க்கை துணை அமையக்கூடிய யோகம் இருக்குன்னு சொல்லலாம். சுக்கிரன் ஆறுல இருந்து அப்புறம் ஏழாம் இடத்திற்கு வரப்போறார். அதனால திருமணம் நடக்கும், அதுவும் சந்தோஷமா திருமணம் பண்ணிக்கிற மாதிரி பிடிச்ச மாதிரி லைஃப் பார்ட்னர் கிடைக்கிறது அப்படின்றது இருக்கு. இப்போ இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. அதனால கும்பராசி அன்பர்களுக்கு செப்டம்பர் மாதம் திருமணம் நிச்சயமாகும். இதுல பெரும்பாலும் நம்ம என்ன சொல்லுவோம்னு சொன்னா, அரேஞ்சு மேரேஜ் தான் தி பெஸ்ட்னு சொல்லுவோம். அப்போதான் நாளைக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் ரெண்டு வீட்டாருக்கும் ஒரு ஸ்பேஸ் இருக்கும் உட்காந்து பேசுறதுக்கு. அந்த ரெண்டு குடும்பத்தார் தாண்டி இன்னும் நிறைய பேருக்கு கான்டாக்ட்ஸ் இருக்கும். லவ் மேரேஜில் இதெல்லாம் ரொம்ப சான்ஸ் கம்மி. அதனால் அதில் ரொம்ப கவனமாக இருங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். வேண்டாம்லாம் மறுக்கிறதுக்கு நம்ம ஆள் இல்லை. ஆதிகாலத்திலிருந்தே காதல் திருமணங்கள் இருக்குது. தெய்வங்களே புராண இதிகாசங்கள்லேயே கூட அதெல்லாம் இருக்கிறதா இருக்குது. அதனால திருமணம் வந்து நிச்சயிக்கப்பட்டதாக அரேஞ்ச் மேரேஜாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆனால் இந்த செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு வந்து பிடித்த காதல் திருமணத்தை செய்து கொள்ளக்கூடிய அம்சமும் கூட இருக்கிறது. ஏன்னா கும்ப ராசின்னு சொன்னால் ராசியாதிபதி சனி அவ்வளோ சீக்கிரமாக முடிவு எடுக்க மாட்டீங்க. எடுத்த பிறகும் கூட நீங்கள் விரும்புகிறீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப நாள் நீங்கள் ஒருத்தரோட ஒருத்தர் பழகி ரொம்ப மெச்சூர்டாக நல்லா புரிஞ்சிட்டு நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருந்து ஃபேமிலி பற்றியெல்லாம் எல்லாம் தெரிஞ்சிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் சொல்லுவீங்க. வீட்டில் பார்த்தா கூட அந்த அளவுக்கு இருக்காதுன்ற அளவுக்கு நீங்கள் பண்ணுவீங்கன்ற ஒரு காரணம். இப்போ அந்த ஐந்து ஏழாம் இடம் சம்பந்தம், சுக்கிரனுடைய ஏழாம் இட தொடர்பு, குரு ஐந்தில் இருக்கிறது, இதெல்லாம் சேர்த்து நம்ம சொல்கிறோம். அதனால் அப்படி மெச்சூர்டாக இருக்கக்கூடியவங்க வீட்டில் சொல்லி நல்லபடியாக ஃபிக்ஸ் பண்ணி திருமணம் செய்து கொள்ளலாம். ரொம்ப காலமாக திருமணம் ஆகாமல் தடையாகக்கூடிய அன்பர்களுக்கு திருமண தடை விலகக்கூடிய யோகமானது இருக்கிறது. ஏழாம் இடத்துல நிறைய கிரகங்களுடைய தொடர்பு, அந்த இடம் ஆக்டிவேட் ஆகுது, அந்த இடம் வேலை செய்ய ஆரம்பிக்க போகின்றது அப்படின்றது அர்த்தம். இப்போது நம்ம நம்ம வீட்டில் லிவிங் ஏரியாவில் அந்த ஹாலில் ஒரு இடத்துல டிவியை கொண்டு வந்து வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் நிறைய நேரம் பெரும்பாலும் வந்து அந்த இடத்த தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வீட்டில் ஒரு இடத்துல பூஜை அறை இருக்குன்னு சொன்னால் காலையில் விளக்கேற்றுவோம், மாலையில் விளக்கேற்றுவோம், அப்புறம் பூஜை பண்டிகை இந்த நாட்கள், அப்புறம் பூஜை செய்யக்கூடிய நேரங்கள், அந்த நேரத்தில் அங்கே இருப்போம். அப்புறம் எந்திரிச்சு வந்துடுவோம். கிச்சன்லேயே சமைக்கும்போது இருப்போம். டிவி பெரும்பாலான நேரம் அந்த இடத்த நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம், நம்ம கண்ணு போயிட்டே இருக்கும். அதுபோல தான் ஒரு ராசி கட்டத்தில் கிரகங்கள் இருக்கும்போது அது இயங்கிக் கொண்டே இருக்கும் அப்படின்றது அர்த்தம். கடிகாரம் போல. ஏழாம் இடத்துல நிறைய கிரகங்கள் இருக்கிறது. முதல்ல மாதம் தொடங்கும் போது ஏழாம் இடத்துல சூரியன், புதன், கேது மூன்று கிரகங்கள் இருக்கு. அந்த இடத்துல இருந்து புதன் வந்து எட்டாம் இடத்துக்கு போறார், சூரியன் உடனேயே வந்துடுறார். அப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய எண்ணிக்கை குறையுதா, சுக்கிரன் அங்கே வந்துடுறார். அவர் யாரு? கலத்திர காரகனா இருக்கார். அதனால கும்பராசி அன்பர்களுக்கு திருமணம் செப்டம்பர் மாதத்தில் நடக்கிறதுக்கான பிரகாசமான வாய்ப்பு இருக்கிறது. காதல் திருமணம் ரொம்ப மெச்சூர்டா இருந்து ரொம்ப வருஷம் பழகி தேர்ந்தெடுத்தவர்கள் வந்து வீட்டில் சொல்லி ஏற்பாடு பண்ணிக்கலாம். பொதுவாக வீட்டில் திருமணத்துக்கு வத்துவரன் தேடிக்கொண்டிருந்தால் நல்லதாக அமையும். அந்த திருமண சம்பந்தமாக பிள்ளைகளுக்கு விருப்பமே இல்லை, எனக்கு வேண்டவே வேண்டாம் கல்யாணம் சொல்லிட்டாங்கன்னா இந்த மாதத்தில் பேசுனீங்கன்னு சொன்னால் ஒர்க் அவுட் ஆகும். அவங்க வந்து சரின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அல்லது ஒரு விரக்தியில் ரொம்ப காலமாக வரன் தேடி கிடைக்கவே இல்லை அப்படின்ற விரக்தியில் அவங்க இருக்கிறாங்கன்னு சொன்னால் இப்போ நல்ல ப்ரொஃபைலாக கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து அதை காண்பிச்சிங்கன்னு சொன்னால் ஓகே சொல்லுவாங்க. அப்படி ஏதாவது திருமண விஷயங்கள் மிகச்சிறப்பாக இருக்குது. அடுத்து புத்திர பேர் ரொம்ப நல்லா இருக்குது.
அஞ்சில் குரு இருக்கார். அதனால் இந்த காலகட்டத்தில் புத்திர பேருக்கு கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. கோச்சாரத்துக்கும் சுய ஜாதகத்துக்கும் பலன்களில் கொஞ்சம் வித்தியாசம் வரும். சுய ஜாதகத்தில் லக்னத்தின்படி அஞ்சில் குரு இருந்தால் புத்திரகாரகன் புத்திரஸ்தானத்திலே இருக்கார் அப்படி சொல்லுவோம். இல்லை குரு இருக்கிறதுனால லேட்டாக வரும் அப்படின்றவங்க நம்ம தீர்மானம் பண்ணலாம். அப்போது கோச்சாரப்படினா அந்த இடத்துக்கு குரு வந்து அந்த இடத்தை இயக்குறாரு, அந்த இடத்துல இருந்து பலனை கொடுத்துட்டு போகிறார், குழந்தைய கொடுத்துட்டு போகிறார், அப்படி எடுத்துக்கலாம். கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். முழுசாக சொல்லலை, ஓரளவுக்கு உங்களுக்கு மேற்கோடிட்டு காட்டியிருக்கும். அப்படியாக புத்திர பேர் சம்பந்தமாக கும்பராசியில் இருக்கக்கூடியவர்கள் வந்து அதை தள்ளி போட்டிருந்தீங்கன்னு சொன்னால் இப்போ அந்த புத்திர பேர் கிடைக்கக்கூடிய யோகமானது இருக்கிறது. நீங்கள் அப்படிலாம் பிளான் பண்ணலை, ஆனால் புத்திர பேர் தடை தாமதம் ஆகுது அப்படின்னு சொன்னால் நல்ல வைத்தியம் கை கொடுக்கும். நல்ல ஜோதிடர் இடத்துல ஜாதகம் பார்த்து அதுக்கான தீர்வு பரிகாரங்கள்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். உங்களுடைய நேர்த்தி கடன்கள்லாம் உங்களுக்கு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். இதற்கு அடுத்து பிள்ளைகள் சம்பந்தமாக ஏதாவது கஷ்டங்கள், அவர்களுக்கு உடல் உபாதை பிரச்சனைகள் போக்குவரத்துலாம் இருந்தால் அதெல்லாம் சரியாகக்கூடிய அம்சம் இருக்கிறது. அப்புறம் வந்து ஏழாம் இடத்துலேருந்து கிரகங்கள் எட்டாம் இடத்தை நோக்கி வர்றதுனால ஒரு சில பேருக்கு வந்து கணவன் மனைவி பிரிஞ்சு வேற ஒரு இடத்துக்கு ஒருத்தர் வேலைக்கு போகிறதுக்கான ஒரு விஷயமானது ஏற்படும். அல்லது ஏதாவது ஒரு காரணத்துக்காக இப்போ மனைவி வந்து பிரசவத்திற்காக அம்மா வீட்டுக்கு போகிறதுன்னா கூட எடுத்துக்கலாம். அப்படி ஏதாவது ஒரு விதத்தில் இது போல் விஷயங்கள் நடக்கும். ஆனால் அது வந்து சண்டை சச்சரவுலாம் நடக்காமல் நீங்கள் பார்த்துக்கணும். ரெண்டு பேர் சண்டை போட்டு பிரியறதுக்கான இடத்த மட்டும் நீங்கள் கொடுக்கக்கூடாது. திருமணமானவர்கள் இதில் கவனமாக இருக்கணும். பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை ஏற்பட்டு பிரித்து அவங்கவுங்க ஷேர் எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவசரப்பட்டு முடிவு பண்ணக்கூடாது. அதாவது ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் எட்டாம் இடம் நோக்கி வர்றதுனால உங்களுக்கு வந்து எட்டாம் இடம் வலுத்து ஏழாம் இடம் பலம் குறையுதுன்னு எடுத்துட்டா அப்போ மனைவி, கணவன், வாழ்க்கை துணை, பார்ட்னர் இவங்களோட நீங்கள் வந்து நல்ல புரிதலோடு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருக்கிறது அவசியமான ஒன்று. அதன் பிறகு இந்த செவ்வாயின்னு சொல்லக்கூடியவர் வந்து எட்டுலேருந்து ஒன்பதுக்கு வர்றது ரொம்ப நல்ல ஒரு விஷயம். ஒன்பதாம் இடத்திற்கு வந்து குருவால் பார்க்கப்படுறார். அவர் வந்து ஜீவனாதிபதியாக இருக்கார். வேலையில் ஏதோ உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் முன்னேற்றங்கள்லாம் தடுத்து நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தால் அதெல்லாம் ரிலீஸ் ஆகி உங்களுக்கு உத்தியோகத்தில் உயர்ற பலன் கிடைக்கும். கடுமையான விடாமுயற்சிகள் வந்து பலன் தராமல் இருந்தால் இப்போ நீங்கள் அந்த மீண்டும் வந்து தடைப்பட்ட காரியங்களை, நின்று போன காரியங்களை செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். ஸோ இந்த மாதத்தில் இதெல்லாம் பலன். கவனமாக இருக்க வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னு சொன்னால் வாழ்க்கை துணையையோ அல்லது பார்ட்னர்ஸையோ வந்து பிரிந்து போகிறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரக்கூடாது. இந்த மாதத்தின் வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது அனுமன், ஆஞ்சநேய சுவாமியை வழிபடணும். ஆஞ்சநேய சுவாமி வழிபட்டால் மேற்சொன்ன எல்லா விஷயங்களுக்குமே உங்களுக்கு வந்து அவர் அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு நிலை செப்டம்பர் மாதத்தில் சிறப்பாக இருக்கு.